S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல தோரணையான உடலமைப்புடன் கூடிய ஒரு அட்டகாசமான இரண்டாம் ஈத்து கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு இன்னைக்கு காலையில் தான் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. அவ்வளோ அற்புதமான தரத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. கண்ணு எவ்வளோ பெரிய கண்ணாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று மாடாக அந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான பால் வந்து, அதாவது தலையீத்தில் இந்த மாடு வந்து ஸோ குறிப்பிட்ட அளவில் பால் நிப்பாட்டினதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு கன்று இருக்குது. ஸோ சரியான முறையில் இந்த மாடு கறந்துட்டு இருந்த மாடுங்க. ரெண்டாம் நீத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான காலக்கன்று இருக்குங்க. சூப்பரான மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப்கான மடியமைப்பு இந்த மாட்டுக்கிட்ட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரே அழகாக பக்காவான மடியமைப்போடு இருக்குது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று நிற்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம்.